ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாதிரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யாவை தான் காட்டுறாங்க. சூர்யா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. துர்கா கிட்ட நம்ம எப்போ கையங்குளமாக சிக்க போகிறோமோ தெரியலன்னு சொல்லிட்டு பயத்தோடு இருக்கும் போதே துர்காவுக்கு அப்போ ஃபோன் வருது. அப்போ என்னன்னு சொல்லி கேட்கும்போது, மேடம் ஒரு க்ளூ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும், என்ன க்ளூ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சூர்யா வந்து அது கேட்டதுமே பதட்டமாயிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, மேடம் அந்த குடோன் பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஐஸ் வித்துட்டு இருந்திருக்கிறாரு. அவர் வந்து அந்த காரை வந்து பார்த்துருக்கிறாரு. அந்த காரில் இறங்கினவரை அவர் சரியாக பார்க்கலான்னு அந்த காரை பற்றி அவர் பார்த்துருக்கிறாரு. அவரை மட்டும் பற்றி விசாரித்தோம்னா கண்டிப்பாக அந்த காரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடலாம், அப்படின்னா குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே துர்கா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா நான் இப்போ உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு துர்கா கிளம்புவோம். அப்போ வந்து சூர்யா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் துர்கா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ இவ போறதுக்கு முன்னாடி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சூர்யா பார்த்தோம்னா ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ காலை இடிச்சுக்கிட்டேனே, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துர்கா வந்து ஓடி வராங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது தெரியாதனமா கால் வந்து இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஸ்ப்ரே இருக்கா பாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஸ்ப்ரே இருக்கான்னு பாக்குறாங்க. அதுல இல்ல. உடனே வந்து துர்கா எனக்காக ஒரு ஸ்ப்ரே மட்டும் வந்து மெடிக்கல் ஸ்டோர்ல போய் வாங்கி தருவியான்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு என்னங்க நான் இப்போ வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க துர்கா அங்கேருந்து போகவும் உடனே சூர்யா பார்த்தோம்னா நேராக நம்ம போய் ஐஸ்காரை போய் பார்த்துடலாம் துர்கா வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா அந்த வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அந்த வீட்டுக்கு வந்ததுமே அவங்க முகத்தை மறைச்சிக்கிட்டு வராங்க. அதாவது முகத்துல வந்து ஒரு கர்ச்சிப்பு வச்சு கட்டிட்டு வராங்க. அப்போ ஐஸ்கார் வந்து அவரை பார்த்ததுமே நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நான் வந்து அதாவது எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் கர்ச்சிப்பு கட்டிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அவங்க போகவும் அப்போ வந்து அவர் தடுக்கிறாரு. நீங்கள் வந்து பயப்படாமல் என்னை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவரு சரி வாங்க அப்படின்ட்டு சூர்யா வந்து கூட்டிட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா துர்கா வந்து ஸ்ப்ரே வாங்குறதுக்காக அவங்க மெடிக்கலுக்கு வராங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சூர்யா வந்து சொல்றாங்க, நீங்க உடனே இந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும், அதுக்கு எவ்வளவு ரூபா பணம்னாலும் நான் தாரேன் அப்படிங்கும்போது, என்ன சார் நீங்க யாருன்னே தெரியல, வந்ததுமே எனக்கு பணம் தாரேன் வீட்டை விட்டு காலி பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் எதுக்காக வீட்டை விட்டு காலி பண்ணணும் அப்படிங்கவும் அப்போ சூர்யா சொல்கிறாங்க, எங்கே பாருங்க கொஞ்ச நேரத்தில் உங்களை தேடி போலீஸ்காரங்க வரப்போகிறாங்க, உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாங்க அப்படின்னு சூர்யா வந்து பொய்யான ஒரு தகவலை வந்து அவர்கிட்ட சொல்லி பயமுறுத்துறாங்க. இதை கிட்டதுமே அவர் வந்து பயப்படுறாரு. என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாம் அன்னைக்கு வந்து அவருடைய கதை முடிஞ்சிச்சுல, அது பக்கத்தில் இருந்தால் அந்த குடோன் பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தீங்க, அதனால தான் உங்கள் மேலே தான் அவங்க சந்தேகப்படுறாங்க, உங்களை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அவர் பதட்டமாயிருந்தாரு. ஐயோ நான் ஒன்றுமே தப்பு பண்ணலையே அப்படிங்கும்போது, அதனால தான் சொல்கிறேன் அவங்க வந்து உங்கள் மேலே பழைய சுமத்தி உங்களை உள்ளே அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வாராங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தவும் உடனே நானும் வந்து இங்கேருந்து கிளம்பி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயத்தோட சொல்கிறாங்க. சரி இந்தாங்க அந்த பணத்தை வச்சுக்கிடுங்க, இங்கேருந்து வெளியூருக்கு போயிருங்க, நான் அங்கே உள்ள பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்கே கூப்பிடுறேன், அப்புறமா நீங்கள் வந்தால் போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய ஃபோன் நம்பரையும் வந்து சூர்யா வாங்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவர் ஐஸ்காரர் வந்து அவங்க சூர்யா கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வீட்டையே காலி பண்ணிட்டு அவர் வெளியூருக்கு கிளம்பியிருந்தாரு. எங்கே பார்த்தோம்னா துர்கா வந்து ஸ்ப்ரே வாங்கிட்டு வராங்க. ஐயோ துர்கா வரதுக்குள்ளேயே நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தோம்னா சூர்யா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ துர்கா வரவும் ஐயோ என்னுடைய கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரேயை வந்து அவங்க காலை அடிச்சு விடுதாங்க. கொஞ்ச நேரத்தில் வலி சரியா இருங்க அப்படின்னு சொல்லவும், சரிங்க கொஞ்சம் நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வந்துடுறது அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. ஐஸ்காரர் வீட்டுக்கு வரும்போது அங்கே பார்த்தோம்னா வீடு பூட்டிட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்க கான்ஸ்டபிள்கிட்ட கேட்குறாங்க, கொஞ்ச நேரம் முன்னாடி தானே நீ ஃபோன் பண்ணி வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு சொன்ன, இப்போ பார்த்தாக்கி வீடு பூட்டிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மேடம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்தேன், அதனால தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன், அதுக்கடையில் அவர் எங்கே போனார்னு தெரியல, ஒருவேளை வெளியே எங்கேயாவது கடைக்கு ஏதாவது போயிருக்கலாமோ, இல்லைன்னா ஐஸ் ஏதாவது விற்கிறதுக்காக போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லவும் அப்போ பக்கத்துல உள்ளவங்ககிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை அவர் ஐஸ் விற்கிறதுக்கெலாம் போன மாதிரிக்கு தெரியல, அவர் வந்து வெளியூருக்கு எங்கேயோ போன மாதிரிக்கு தான் தெரிஞ்சிச்சு, ஏன்னா பேக்கெலாம் கையில் வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துர்கா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அவர் எதுக்காக திடீர்னு வெளியூருக்கு கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்கா வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோடையும் குழப்பத்தோடையும் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு வந்து எல்லாமே ஆதாரம் கிடைக்குது, ஆனால் அந்த ஆதாரத்தை வந்து நம்மளோட கைக்கு வரும்போது அது வந்து அதாவது தட்டி போயிருது, என்ன நடக்குன்னு தெரியல, ஒருவேளை நம்மளை யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து சந்தேகத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே சூர்யா கேட்குறாங்க, என்னாச்சு துர்கா, அந்த ஐஸ்காரன் நீ பாத்தியான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அவர் வந்து வெளியூருக்கு போயிட்டாராம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து சூர்யா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ துர்கா சொல்கிறாங்க, இல்லைங்க நான் வந்து கேஸை விசாரிக்கிறது யாருக்கோ வந்து தெரிஞ்சிருக்குது போலுக்கு, அவங்க நான் போகிறதுக்கு முன்னாடிலாம் அந்த சாட்சை வந்து அவங்க கலைச்சிருந்தாங்க, எனக்கு வந்து யாரோ என்னை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு இருக்குது அப்படின்னு துர்கா வந்து சந்தேகப்படுறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ என்ன இந்த கோணத்துல இப்போ போயிட்டு இருக்கிறா, நம்மளை வேற சந்தேகப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தாராவை தான் காட்டுறாங்க. தாரா வந்து அந்த நாகதேவதைகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு கூடிய சீக்கிரத்துல அவன் கதையை சீக்கிரமா முடிச்சிரு, அப்பதான் எனக்கு வைரம் கிடைக்கும், நீ என்ன பேசாம அமைதியா இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நான் அவருக்கு காஃபி கொண்டு கொடுக்கறதுக்காக போனேன், ஆனா அவர் கையில வந்து அந்த கயிறு வந்து கட்டியிருக்கார் பார்த்தீங்களா, அதுதான் என்னை தடுக்குது, அந்த கயிறு வந்து அவர் கையில இருக்கிற வரைக்கும் என்னால அவர் தீண்ட முடியாது, அதனால எப்படியாவது அந்த கயிறை வந்து அவர் கையில இல்லாம பண்ணணும், அது நீங்க தான் செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து தாரா கிட்ட சொல்லவும் உடனே வந்து தாரா சொல்றாங்க, இது எல்லாம் அந்த மாரியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சங்கரபாண்டி சொல்றாங்க, இப்ப என்ன சிஸ்டர் பண்ண போறீங்க, அவன் சூர்யா கையில இருந்து அந்த கயிறை வந்து கழட்டினா தானே இவன் வந்து அவளை தீண்ட முடியும், இப்ப என்ன பண்றதுக்கு, அப்பந்தானே நம்மளுக்கு வைரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், சரி நானே அந்த வேலையை செய்யறேன், ஆனா என்ன பண்ணி சொல்லி வாங்குறதுக்குன்னு தெரியலையே, அந்த துர்கா வேற சூர்யா கூடயே இருப்பாள, எப்படியாவது அந்த கயிறை நம்ம வந்து சூர்யா கையில இருந்து கலட்டணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாரா வந்து யோசனையோட இருந்துட்டு இருக்கிறாங்க.
அடுத்துதான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.